மகேந்திர சிங் தோனியோட கேப்டன்ஷிப், மகேந்திர சிங் தோனியோட வெறித்தனமான ஆட்டம், அது மாதிரி வந்து சூப்பர் கம்பேக் கொடுத்துருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த ஐபிஎல் சீசன்ல. ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பிறகு மகேந்திர சிங் தோனி போன முறை வந்து கேப்டன்ஷிப் எடுக்கும் போதே போன மேட்ச்ல தோல்வியை தழுவி இருப்பாங்க. இந்த மேட்ச்ல என்ன பண்ண போறாங்க? சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப்ஸுக்கு போனாக்கா இனி வரும் போட்டிகள் முக்கியமானவை. அதற்கிடையில் தான் இன்னைக்கு லக்னோக்கு எதிராக பிளே பண்ணியிருப்பாங்க. நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் லக்னோ அடிச்சிருப்பாங்க. குறிப்பா சொல்ல போனோம்னாக்கா மிச்சில் மார்ஷ் முப்பது ரன்களையும் ரிஷப் பண்ட் அறுபத்தி மூணு ரன்களை அடிச்சு ஒரு அதிரடி காட்டியிருப்பாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் பந்து வீச்சாளர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான பந்து வீச்சை மேற்கொண்டிருப்பாங்க. பதிரானா ரெண்டு விக்கெட்டையும் ரவீந்திர ஜடேஜா ரெண்டு விக்கெட்டையும் எடுத்திருப்பாங்க. இந்த நேரத்தில் நூத்தி அறுபத்தி ஏழு அடிச்சால் வெற்றி அந்த இலக்கோடு தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து களமிறங்குறாங்க. நிறைய மாற்றங்கள் ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் ஷேக் ரஷீதும் வந்து களமிறங்கியிருந்தாரு. இன்னைக்கு ரச்சின் ரவீந்திரா கூட அவரை பொறுத்த வரைக்கும் டெவன் கான்வேக்கு பதிலாக களமிறங்கிருந்து பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாரு. இருபத்தி ரெண்டு பந்துகளில் ரச்சின் ரவீந்திரா முப்பத்தி ஏழு ரன்கள் அடிக்கும் போது ராகுல் திரிபாதி மிக மோசமான ஒரு ஆட்டம், பத்து பந்துகளில் ஒன்பது ரன்கள். அதன் பிறகு ரவீந்திர ஜடேஜா இன்னைக்கு வந்து முன்னாடியே விளையாடுறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தோம், பதினோரு பந்துகளில் ஏழு ரன்கள். சிவம் துபே டொக்கடிச்சு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தும் போது மகேந்திர சிங் தோனி வந்து வேற லெவல் ஹிட்டிங் கொடுத்திருப்பாரு. நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ், பதினோரு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்கள், கிட்டத்தட்ட மூணு பால் ஸ்பேர்லேயே சென்னை சூப்பர் கிங் இந்த மேட்சை முடிச்சிருப்பாங்க. ஐந்து விக்கெட்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த டேபிளில் இன்னும் ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கல, கடைசியில தான் இருக்காங்க. பட் தோனியோட அதிரடி ஆட்டம் ஓப்பனிங் காம்பினேஷனை மாற்றிருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸோட பவுலிங் அப்ரோச் மற்றும் ஃபீல்டிங்கில் வேற லெவல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நான் உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.